வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் மினிஸ்டரை பார்க்க வெளியூருக்கு கிளம்புறாங்க நம்ம ஆதி. அதை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், இந்த மித்ரா ஏதாவது சூழ்ச்சி பண்ணி பாரதி கிட்ட இருந்து பிரிக்க தான் வந்து ஏதாவது பண்ணியிருப்பா அப்படின்னு வந்து முடிவாக்கி நம்ம பாட்டி அலமேலு பாட்டி என்ன பண்ணாங்கன்னா சோப்பு தண்ணியை தரையில் வந்து ஊற்றி வைக்கிறாங்க. அதில் தவறி வந்து நம்ம பாரதி வந்து விழுறாங்க. அவங்கள தாங்கி பிடிச்சி நம்ம ஆதியை வந்து காலில் வந்து ஸ்க்ராச்சர் பட்டுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதோட அவங்க கெட்டுப்பட்டு வீட்டில் இருக்காங்க. அந்த மீட்டிங்கை வந்து அப்படியே கேன்சல் ஆகிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம பாரதி வந்து நம்ம ஆதிக்கு வந்து சாப்பாடு சமைச்சு வந்து கொடுத்து அதோட பார்த்தோம்னா அவங்கள நல்லாவே வந்து கேர் பண்ணி கவனிச்சுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா மித்ராவுக்கு வந்து எங்கே அந்த பாம்பு வச்ச ஆள் நம்மளை காட்டி கொடுத்துருவானோ அப்படின்னு வந்து அடி வயிறு கலங்க ஆரம்பிச்சுட்டு அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம ஆதி வந்து எனக்கு பெரிய பிஸ்னஸ் மீட்டிங் ஒன்று அவசரமாக போனால் நான் மித்ரா கூட வெளியூர் கிளம்புறேன் அப்படின்னு வந்து ரெடி ஆகுறாங்க. இதை பார்த்து பாரதியோட அம்மா இந்த ஏய் நீ பாரதி நீ தெரியாமல் பேசுகிற, அந்த மித்ரா ஏதோ சூழ்ச்சியோடி தான் நம்ம ஆதியை அங்கே கூப்பிட்ருக்கா, ஆனால் இதெல்லாம் நடக்கக்கூடாது, ஆதி மித்ரா கூட போனால் திருப்பி வரவே மாட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம அலமேலு பாட்டியை நல்லா சொல்லு லட்சுமி, இவ பாரதிக்கு காதில் உரைக்கட்டும், இதெல்லாம் இவளுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது, நம்மளுக்கு தெரிஞ்ச டெக்னிக் இவளுக்கு தெரியல, ஆனால் எப்படியோ ஆதியை இங்கேருந்து போக விடாமல் பாதுகாக்கிறது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு வந்து அலமேலு பாட்டி முடிவாக்குறாங்க. பாரதி வந்து சொல்லிட்டு போகிறாங்க, பாட்டி அதெல்லாம் போட்டு மனசில் குழப்பிட்டு இருக்காங்க, அவர் மீட்டிங்காண்டி போகிறாரு, அவர் போகட்டும், நம்ம ரெண்டாவது ஏதாவது பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. இவ இப்படி தான் சொல்லிட்டு கிடப்பா, ஆனால் நம்ம விட போகிறதில்ல அப்படின்னு வந்து நம்ம அலமேலு பாட்டி முடிவாக்கிறாங்க. லட்சுமி இவ ஏண்டி இப்படி இருக்கா அப்படின்னு வந்து அலமேலு பாட்டி கேட்க நம்ம லட்சுமி வந்து சொல்கிறாங்க, பாரதியை பற்றி தானே தெரியும், அவள் எப்போ எப்படி மாறான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதத்த, அதுக்காக நம்ம அப்படியே அதை விட முடியாதுல்ல, அதனால் விடக்கூடாது லட்சுமி, நம்மளே ஒரு பிளானை வந்து போட்டுருவோம் லட்சுமி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை என்ன பிளான் அத்தை அப்படின்னு வந்து கேட்க, விளையாட்டுக்கு நம்ம எதையாவது பண்ணி கடைசியில் விபரீதமாக ஆயிட போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ சொல்லுறதும் கரெக்டு தான், அதனால் அதெல்லாம் ஆக விடாமல் வந்து பார்த்துக்கலாம். என்ன ரொம்ப டெரராக யோசிக்கனா, ஒரு நாள் 10 நாள் ஆகும், அவன் பொண்டாட்டி தானே, அவனே பார்க்கட்டும், அது மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசித்து முடிவெடுக்கிறாங்க நம்ம அலமேலு பாட்டி. நீ போய் லட்சுமி ஒரு வாளியில் வந்து சோப்பு தண்ணியை ரெடியாக்கி கொண்டு வா, நம்ம வந்து இதில் ஊற்றி வச்சு நம்மளே பாரதிக்கு காலை உடைச்சிடுவோம், அத்தை இதெல்லாம் சரியா வருமா அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி வந்து கேட்க, நீ வேடிக்கை மட்டும் பாரு லட்சுமி, நான் நடத்துறேன் அப்படின்னு வந்து நம்ம அலமேலி பாட்டி சொல்லிடுறாங்கங்க. லட்சுமி சீக்கிரம் கொண்டு வா அப்படின்னு வந்து சோப்பு தண்ணியை நம்ம பாரதி வர வழியில பார்த்து ஊற்றி வச்சு காவல் மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. நம்ம லட்சுமியும் வந்து அலமேலு பாட்டியும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எதிர்பார்க்காதது ஒன்று அங்கே நடக்குது. அதுதான் நம்ம தமிழும் ஆதித்யாவை சேர்ந்து அதில் விளையாடி கண்ணை கட்டி விளையாடிட்டு இருக்காங்க. இதுக்கு எதுக்கு இப்படி போச்சு, பேசாமல் அத்தை நம்ம உண்மையை சொல்லிடுவோம். சோப்பு தண்ணி உங்கள் அப்பா அம்மாவை ஒன்று சேர்க்க தான் ஊற்றி வச்சுருக்கோம், நீங்கள் அதில் குட்டையை கிளப்புன மட்டையாட்டு கிளப்பிடாதுங்கன்னு சொல்லிடுவோமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை லட்சுமி, நீ வாயை மூடு, இவங்க இப்போ போயிடுவாங்க, நம்ம குறி வச்சது பாரதிக்கு தான், பாரதி கண்டிப்பாக இதில் கீழே விழுவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க. கொஞ்ச நேரத்தில் அதே மாதிரி பாரதி அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அவங்களும் பாரதி வந்த உடனே நம்ம பாட்டி சொல்கிறாங்க, இவ வந்துட்டா இனி ஆதியம் வரணுமே அப்படின்னு வந்து காவல் இருக்காங்க. அப்போதான் நம்ம பாரதி வந்து சோப்பு தண்ணியில் அடி எடுத்து வைக்க அப்படியே வழுக்கி கீழே விழ அதை தாங்கி பிடிக்க நம்ம ஆதி ஓடி தாங்கி பிடிக்க ஆதியை வந்து வழுக்கி கீழே விழுந்துறாங்க. அவங்க மேலே நம்ம பாரதி விழுறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம பாட்டி நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகிட்டு கண்டிப்பாக இவன் இனி போகிறது இல்லை, மீட்டிங்க்கு மித்ரா எவ்வளோ வந்து பிளான் பண்ணினாலும் இனி நம்ம ராஜ்யம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கையை உயர்த்துறாங்க நம்ம பாட்டி. அதோட நம்ம லட்சுமியும் ஆமாம் இனி போக மாட்டாங்க அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. அதோட வந்து நம்ம மித்ரா வந்து கால் பண்ணுறாங்க. ஏய் ஆதி நீ வந்து ரெடி ஆயிட்டியா, இப்போ போனோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இல்லை நான் வரலை, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கால் வந்து கொஞ்சம் வலிக்குது, நான் வரல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன ஆதி நீ இப்படி சொல்லுற, நான் உனக்காக டிக்கெட்டெல்லாம் போட்டு வச்சாச்சு, நீ கடைசி நேரத்தில் இப்படி வந்து சொல்லுறியே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது இல்லை
மித்ரா, நான் சொல்லுறதை கேளு, என்னால் இப்போ வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. நம்ம பாரதி வந்து நம்ம ஆதிக்கு வந்து சமைச்சி எல்லாமே கொடுக்குறாங்க. அதோட நம்ம சமைச்சி சாப்பிட்டுட்டு அவங்க கை கழுவ நம்ம பாரதியோட கை கழுவிட்டு வந்து அவங்க முந்தானையை எடுத்து வந்து அதை கையை வந்து துடைக்கிறாங்க. அதோட அவங்க க்ளோஸ் ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தா வீட்டுக்குள்ளேயே நம்ம ஆதித்யா தமிழ் எல்லாரும் பால் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஆதியும் பாரதி வந்து நடக்க வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வலிவி அவங்க காலில் அடிபட்டு அவங்க நடக்க முடியாத லெவல் இருக்குது. அந்த இடத்துல தான் நம்ம பாரதி கைத்தாங்கலா ஆதியை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போவே வந்து நம்ம ஆதித்யா தமிழ் கூட வந்து அவங்க நெருக்கமாக வந்து க்ளோஸ் ஆட்டு வந்து ஆயிராங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு மித்ரா எவ்வளவோ முட்டி மோதி முணங்கி பார்த்தாலும் நம்ம ஆதி வந்து பாரதி கூடயே நெருக்கமாயிட்டாங்கங்க.